Hi guys, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம், மகாநதி சீரியல் பற்றி பார்க்க போகிறோம். மகாநதி சீரியல் அவார்ட் ஒன்று வாங்கியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான மகாநதி சீரியல் வந்துட்டு பெஸ்ட்டு சீரியல் டெலிவிஷன் அவார்டு வந்துட்டு வாங்கியிருக்காங்க. செவன் ஸ்டார் அவார்ட்ஸ் தான் வந்துட்டு இந்த அவார்டை வந்து கொடுக்குறாங்க.
இதில் மூணு பேர் மட்டும்தான் வந்திருக்காங்க. மகாநதி டீம்லேருந்து வேறு யாருமே வரல. காவேரி, கங்கா, யமுனா இவங்க மூணு பேரும் தான் வந்துட்டு அவார்டு வந்துட்டு வாங்கியிருக்காங்க.
மகாநதி சீரியலோட டைரக்டர் வந்துட்டு பிரவீன் சார். இவங்க வந்துட்டு ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால இவங்க மூணு பேரும் தான் வந்துட்டு அவார்டு வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்டேஜில் வந்துட்டு எல்பி அவர்கள் வந்துட்டு பேசும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்துட்டு எல்லாமே ஃபேன்ஸோட மகிமை தான் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் ஃபேன்ஸு, ஆடியன்ஸ், ரசிகர்கள், ஃபேன் பேஜஸ் அண்ட் என்னை ரசிக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு இந்த அவார்டு வந்துட்டு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு எல்பி இருக்காங்க.
இதெல்லாம் கேட்கும்போதே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது.
அண்ட் அது மட்டும் இல்லை, மகாநதி சீரியல் வந்துட்டு டிசம்பர் ஃபோர்டீன்த்து தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போது டிசம்பர் ஃபோர்டீன்த் ஆயிடுச்சு. த்ரீ இயர்ஸ் ஜேர்னி வந்துட்டு ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. இந்த எல்லாத்துக்குமே நீங்கள் மட்டும்தான் காரணம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது அப்படின்னு வந்துட்டு எல்பி அவர்கள் ஸ்டேஜில் சொல்லியிருக்காங்க.